நாம் எதுக்காக இருக்கோம்னா தேவனை சந்திக்கணும். தேவனை இந்த வாழ்கிற வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. இந்த பூலோகத்தின் வாழ்க்கை எப்போனாலும் முடிஞ்சிடும். சின்ன அப்பதான் குழந்தை பிறக்குது, கொஞ்ச நாள்ல பாக்குறோம் ஸ்கூல்ல படிக்குதுன்னு சொல்றாங்க. அப்புறம் வாலிப பையனா பாக்குறோம், அப்புறம் திருமணம் முடிஞ்சிருது, அவனுக்கு குழந்தை பிறந்து அவன் முதியவன் ஆயிரம் மறைச்சிடறான். பிறந்த உடனே நாள் ஒரு பூவை போல ஒரு புகையை போல நாட்கள் கழிந்து போயிடுறது. அப்ப வாழ்க்கை முடிவு எப்ப வேணாலும் வரலாம். முடிவுல தேவனை தரிசிக்கணும். கண்ணை மூடி கண்ணை திறந்தா தேவனை தரிசிக்கணும். அப்ப அநேகர் தேவனை சந்திக்கிறதுக்கு ஆயத்தம் கிடையாது. பயணத்துக்கு போக ஆயத்தப்படுறாங்க. நான் இந்த ஊருக்கு போறேன் அந்த ஊருக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஆயத்தமா இருக்கிறாங்க. பெட்டி படுக்கையெல்லாம் அழகா வச்சிருக்காங்க. இந்த இலையில இங்க சாப்பிடணும் அங்க சாப்பிடணும். ஆனா வாழ்க்கையின் முடிவுல நீங்க எந்த பெட்டி படுக்கையை போட்டு சுட்ட போறீங்க? தேவனுடைய சமூகத்துல போய் தேவனை தரிசிக்கிறவர்களா இருக்கணும். அல்லேலூயா. வாழ்ந்த வாழ்க்கை சுத்தமா பரிசுத்தமா இருக்கணும். வீடு சுத்தமா இருக்கணும், மனிதன் பரிசுத்தமா இருக்கணும். ஏன்னா உபாகமம் 23:14 உன்னிடத்தில் தேவன் நம்முடைய பாளையத்துல உலாவணும்னா, நம்ம வீட்டுக்குள்ள வரணும்னா, உன்னிடத்தில் அசூசியான காரியத்தை கண்டு உன்னை விட்டு விலகி போகாதபடிக்கு உன் பாளையம் சுத்தமா இருக்க கடவுது. தேவன் நம்ம இடத்துல வாசம் செய்யணும்னா, நம்ம வீட்டுல வாசம் செய்யணும்னா நம்ம வீடு சுத்தமா இருக்கணும். இருக்கிற சோஃபா, இருக்கிற தளம், உட்கார்ற சேரு எல்லாம் சுத்தமா இருக்கணும். வீடு சுத்தமா இருந்தா மட்டும் போதாது, இருதயம் பரிசுத்தமா இருக்கணும். நோவாவுடைய பேழைக்குள்ள தண்ணி உள்ள வர முடியாது. அதே போல உள்ள யூஸ் பண்ற தண்ணி வெளியில போக முடியாது. ஏன் அப்படின்னா மரத்துல தண்ணி கசிஞ்சு உள்ள வந்துடும். ஆனா கீழ் பூசப்பட்ட மரத்துல தண்ணி உள்ளே போகாது. மனதின் அறையை யாரெல்லாம் கட்டி கொண்டு ஓடுகிறார்களோ அவர்களை சாத்தான் விழுங்க முடியாது. கரை திரை இல்லாத ஒரு வாழ்க்கை வாழும்போது நாம் ராஜாவை சந்திக்கலாம். தானியேலை குற்றப்படுத்தணும்னு நினைக்கும் போது தானியேலை எந்த விதத்திலாவது குற்றப்படுத்தலாம்னு வகை தேடுறாங்க பாருங்க. அவன் பாருங்க, சகேயு இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க வகை தேடினான் வசனம் போட்டிருக்குது. தானியேலை குற்றம் கண்டுபிடிக்க எப்படி குற்றம் கண்டுபிடிக்கலாம்னு வகை தேடுறாங்க. ஆனா வசனம் சொல்லுது, அவனத்துல யாதொரு குற்றமும் குறையும் காணப்படவில்லை. எவ்வளவு தேடினாலும், டெலஸ்கோப் வச்சு மைக்ரோஸ்கோப் வச்சு என்ன தேடினாலும் தானியேலத்துல ஒரு குற்றம் கண்டுபிடிக்க முடியல. அதே போல இயேசு பாருங்க, யோவான் 14:30 சாத்தான் எங்கிடத்துல வர்றான், என்னிடத்துல ஒன்றும் இல்லைங்கிறார். அப்ப நம்மள யாதொரு பழுதும் இருக்கக்கூடாது. நம்ம ஒரு வேலை ஸ்தலத்துல வேலை செய்யறோம், ஒரு ஆபீஸ்ல வேலை செய்யறோம், ஒரு தொழிற்சாலையில வேலை செய்யறோம், ஒரு ஆசிரியரா டிரைவரா எந்த வேணாலும் நீங்க செய்யுங்க. ஒரு குடும்ப தலைவியா தலைவனா என்ன வேணாலும் வேலை செய்யுங்க. ஆனா உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை திட்டமும் தெளிவும் அழகும் நேர்த்தியாக செய்யும் பொழுது உங்களிடத்துல யாரும் எந்த குற்றமும் கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் தாராளமாக ராஜாவை சந்திக்கலாம்.